எல்லாருக்கும் வணக்கம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காதுங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்டு இருக்குன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்க நீங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம்ன்றது. சரிங்க, அப்படின்னா நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு நடக்கும் தான், இல்லைன்னாலாம் சொல்லலை. அதாவது வேலை வாய்ப்பு விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்ல. வேலை தேடிட்டு இருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக நல்ல விஷயங்களில் சொல்லலாம் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாம். பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக கிடைக்கும் தான். பணவரவுன்றது கிடைச்சாலும் செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான செலவுகளும் ஏற்படும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பாராத செலவுகள், கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இந்த மாதத்தில் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தில் தான் உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை தான் வந்து பெரிய அளவில் கொண்டு வந்து கொடுக்கும். அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்டையாக இருக்கட்டும், இல்லை லவ் பண்ணிகிட்ருக்கவங்களா இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் வேறு விதமாக அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ கோபம் அப்படின்றத குறைச்சிக்கோங்க.
இந்த நெருப்பு சம்பந்தமான வேலை தொழிலில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த நெருப்பு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்லலாம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சில பேருக்கு இப்போ இருக்க இடத்துல வேலை போயிட்டு இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்துலேயும் அதே மாதிரி தாங்க. உங்களோட அந்த ஒரு ஈகோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் எல்லாருக்கிட்டையுமே கொண்டு போகும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லபடியாக கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. யார்கிட்டையும் எதையும் சொல்லிவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் அப்படின்ற மாதிரியே ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க, பொறுமையை கடைப்பிடிங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க பண விஷயங்கள்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. அதில் இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கும் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு இடையில் ஈகோ ப்ராப்ளத்தை ஏற்படுத்துறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதே மாதிரி தான் கஸ்டமர்ஸோடையும் சில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஸோ கும்பமில் பிறந்திருக்கவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வேலை பார்த்துட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க வயசானவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லியிருக்க எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துக்கலாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.